பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் கண்ட கலைஞர் 100 என்ற சொற்றொடனுடைய 63வது தொடர் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இனிய நாளில் மீண்டும் கலைஞரை பற்றிய ஒரு சிந்தனை. 1968 TAMILNADU இலே ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் தென்காசி தொகுதி எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த ஈஸ்வரன் பிள்ளை அவர்கள் மரித்து போன காரணத்தினாலே மீண்டும் தேர்தல் இடைத்தேர்தலாக வந்தது. கழகத்தின் சார்பில் ஏற்கனவே வெற்றி வாய்ப்பை இழந்த கதிரவன் என்ற இளைஞர் அங்கே மீண்டும் வேட்பாளராக நிறுத்துவதற்காக ஒரு ஊழியர் கூட்டம் ஒன்று நடந்தது. சென்ட்ரல் தியேட்டரிலே கலைஞர் அவர்கள் தான் வருகை தந்தார்கள். நானும் அந்த கூட்டத்திற்கு சென்றேன். அப்பொழுதுதான் அறிஞர் அண்ணா அவர்கள் எல்லாரும் நெல்லை மாவட்டத்திலே வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். புதிதாக ஆலங்குளத்திலே ஆல்ரெடி அருணா அவர் என்ற இளம் வழக்கறிஞர், மாநில பேச்சாளர், அவருக்கு பிடித்தமானவர், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னும் எல்லா புதிய புதிய தொகுதிகளிலெல்லாம் கழக வேட்பாளர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கதிரவன் வரவில்லையே, தம்பி கதிரவன் இல்லையா என்று ஆதங்கத்தோடு கேட்டிருக்கிறார். இந்த இடைத்தேர்தல் வந்தவுடன் எப்படியாவது கதிரவனை வெற்றி பெற்று கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திலே கலைஞர் அவர்கள் அங்கே வருகை தந்து ஊழியர் கூட்டத்திலே பேசுகிறார்கள். அப்பொழுது இந்த முறை எப்படியாவது நாம் வெற்றி பெற்று விடலாம், ஏனென்றால் நாம் தோற்பதற்கு எந்த நியாயமும் இல்லை. எங்கள் தமிழ் எதிரும் தமிழ், அது தவறு என்றால் நாம் தோற்க வேண்டியது நியாயம். உணவு பிரச்சனையை தீர்த்து அனைவருக்கும் உணவு கிடைக்கத்தக்க விதத்திலே நியாய விலைக்கடைகள் திறந்திருக்கிறோம். அது தவறு என்றால் நாம் தோற்க வேண்டியது நியாயம். தலைப்பின்றி தவித்த நம்முடைய TAMILNADU இற்கு TAMILNADU என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமாக்கி தந்திருக்கிறார்கள். அது தவறு என்றால் நாம் தோற்க வேண்டியது நியாயம்.
இந்தி என்ற ஒரு செந்தி 1938 இருந்து நம்மை அலக்களித்து வருகிறது, அச்சுறுத்தி வருகிறது, நம்மையெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிடுமோ என்ற ஒரு அச்சம் தமிழகத்திலே நிலவி வருவதை நீக்குகின்ற விதத்திலே இந்திக்கு இங்கே இடமில்லை என்று தமிழும் ஆங்கிலம் மட்டுமே இருக்கும் இனி தமிழ்நாட்டு அரசு அலுவலகங்களிலே என்ற முறையிலே இருமொழி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். பள்ளிக்கூடத்திலும் இந்திக்கு இடமில்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்தது. இதெல்லாம் தவறு என்றால் நாம் தோற்க வேண்டியது நியாயம். தமிழ் இன்று தழைத்து வருகிறது எல்லா இடத்திலும். போக்குவரத்து துறைகளிலெல்லாம் திருக்குறள் இடம்பெற்றிருக்கிறது, திருவள்ளுவர் இடம்பெற்றிருக்கிறார். இவையெல்லாம் தவறு என்றால் நாம் தோற்க வேண்டியது நியாயம் என்று ஒரு மிகப்பெரிய பட்டியலை அவர்கள் கொடுத்தார்கள். ஆகவே அனைவரும் தென்காசி திரண்டு வாருங்கள், அங்கே இடைத்தேர்தலிலே அருமை தம்பி கதிரவனை வெற்றி பெற வைத்து அழைத்துச் செல்வோம் என்ற முறையிலே அவர் ஒரு ஆவேசமான உரையாற்றினார். சென்ட்ரல் தியேட்டரிலே ஒரு மதிய வேளையிலே நடைபெற்றது. பிறகு மாலையிலே நடந்த டவுனில் நடந்த பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அதிலும் அவர் ஆவேசமாக பேசினார். அந்த நேரம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, ஆட்சியை கலைத்து விடுங்கள் என்று ஒரு கோஷத்தை கொடுத்தார்கள். அப்பொழுது அவர் அருமையாக பதில் சொன்னார். கப்பல் அல்ல படகல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், இதை கவிழ்க்க முடியாத கட்டுமரம். கட்டுமரம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கப்பலிலே ஒரு துவாரம் விழுந்து விட்டால் பிறகு அது கடலுக்கடியில் தான் தேட வேண்டும் கப்பலை. படகு அப்படித்தான். பாய்மரங்கள் கிழிந்து விட்டால் அது எங்கேயோ அடித்து சென்று விடும். ஆனால் கட்டுமரம் அப்படி அல்ல, எப்படி திருப்பி போட்டாலும் அது மிதக்கும். ஆகவே முன்னேற்ற கழகத்தை நீங்கள் எந்த சூழ்நிலையிலே நீங்கள் கவிழ்த்து பார்த்தாலும் மீண்டும் கருவாவோம், திருவாவோம், உருவாவோம் என்று அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். அது மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொல்கிறார்கள். ஏதோ இவர் ஆட்சியிலே கொலைகளை விழாதது போலவும், விழுந்த கொலையெல்லாம் தென்னங்கொலை வனங்கொலை தானே தவிர உயிர்கொலை இல்லை என்பது போல இவர்கள் பேசி வருகிறார்கள். கோவையிலே எங்கள் கொள்கை தங்கம் கோவை ஆரோக்கியசாமி அண்ணா வருகிறார், அழகு தமிழ் தருகிறார், இடம் சிதம்பரம் பூங்கா திலகர் திடல் என்று எழுதி கொண்டிருந்தவனை அங்கங்கள் ஒவ்வொன்றாக அறிந்து அறிந்து கொண்டார்களே, அப்பொழுது எங்கே போய்விட்டது உன்னுடைய சட்ட அமைதி ஒழுங்கு? ஆலையிலே வேலை பார்த்து கொண்டிருந்தான் நெல்லைக்குப்பம் அஜித். சம்பள பணத்தை கையிலே வாங்கி கொண்டு தன்னுடைய அருமை தாயாரையும் ஒரே தங்கையும் காண ஓடோடி வருகிறான். அங்கே வழியிலே கையிலே கதரும் மெய்யே கையிலே கட்டாரியும் மெய்யிலே கதரும் அணிந்திருந்த சிலர் நில்லென்றனர், நில்லென்றனர் சிலர், கொல்லென்றனர் பலர். என்றான், கொன்றார். வயிற்றிலே கட்டாரி ஒன்று பாய்ச்சப்பட்டு குத்துண்டு விழுந்து கிடந்தான் எங்கள் நெல்லிக்குப்பம் அஜித். அப்பொழுது எங்கே போய்விட்டது உன்னுடைய சட்ட அமைதி ஒழுங்கு?
இன்னும் ஏராளமான இடங்களிலே இன்னும் வண்ணை பாண்டியன் CHENNAI மொய்தீன் பிச்சை என்றெல்லாம் நாங்கள் களப்பலியாக கொடுத்தோமே, அப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதுவா உன்னுடைய சட்டம் அமைதி ஒழுங்கு என்று அவர் ஆவேசமாக கேட்ட அந்த உரையை நான் இன்றைக்கும் பதில்பார்க்கிறார். மீண்டும் கலைஞரை அந்த எதிர்க்கட்சி வடிவத்திலே பார்த்தது போன்ற ஒரு வீர வசனங்கள் அன்றைக்கு கேட்டுப்பதை நினைத்து மிகவும் திருப்தியாகவும் தொண்டனுக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகமாகவும் இருந்தது. அந்த உத்வேகத்திலேயே தென்காசிக்கு அனைத்து தொண்டர்களும் சென்றார்கள். சுமார் ஒரு மாத காலம், ஒன்றரை மாத காலம் அங்கே தங்கியிருந்து கதிரவனை வெற்றி பெற வைத்தோம் என்பதை இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம். இதற்கு கலைஞருடைய ஒரு வீராவேசமான தேர்தல் பணியும் பிரச்சாரமும் அவருக்கு துணையாக அங்கே தென்காசி அந்த இடைத்தேர்தல் பொறுப்பை ஆல்ரெடி அருணா அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார்கள். கதிரவனுடைய நெருங்கிய நண்பராக இருந்தார். ஆகவே அவருடைய வியூகத்திலே அமோக வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.